திருப்பலி மன்றாட்டுக்கள். உலகின் ஒளியே எம் அன்பு இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறைமக்களும் கடவுளின் இரக்கத்தை நிறைவாகப் பெற்று அதை அனைத்து மக்களோடும் பகிர்ந்து உலகத்தை ஒளிர்வித்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. உப்பின் தன்மை கொண்டு வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இறைவனின் அழைப்பை ஏற்று இறைமக்களாக வாழும் நாங்கள் ஒவ்வொருவரும் உலக நாட்டங்களுக்குள் விழுந்து பயனற்றவர்களாய் கொட்டப்படாதபடி தூய ஆவியால் தூயவராக்கப்பட்டு பரிசுத்த வாழ்வில் நிலைத்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. நற்செயல்களால் நல்லவை செய்ய எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, எம்மோடு உடன் வாழும் சக மனிதர்களை அன்பு செய்யவும் அவர்களது தேவைகளில் உடனிருந்து உதவிடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. வார்த்தை வழி எம்மை வழி நடத்தும் எம் அன்பு இறைவா, சுட்டி காட்டி குற்றம் சொல்லுதல், பழிக்கு பழி வாங்குதல், பொறாமை, எரிச்சல் போன்ற தீமைகள் அறவே எம்மை விட்டு அகன்றிடவும் நல் வார்த்தைகளால் ஆறுதலும் தேறுதலும் தந்திடவும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. பலவீனத்தில் பலம் தரும் எம் அன்பு இறைவா, இயேசுவின் சிலுவை தியாகத்தில் நம்பிக்கை வைத்து புனித பவுலை போல தூய ஆவியின் துணையுடன் பலரும் மீட்பு பெற நற்செய்தியாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.